Hi hello and welcome. நான் உங்கள் KVS, இது உங்கள் favourite gaming with KVS. So இன்றைக்கி நம்ம வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நேத்தி நம்ம போட்ட சேலஞ்சோடைய முதல் வீடியோ விசிட்ஸ் நம்மளுடைய கோ ஓனர் பொயிலன் ப்ரோ கூட தான் போட்டிருக்கோம். ஸோ இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னாக்கா புலியோடைய லைஃப் ஸ்டைலை காட்டுற மாதிரி இருக்கும். என்ன ப்ரோ சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ பதுங்கி அப்புறமா பாய்வோம். நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். அண்ட் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பொயிலன் ப்ரோ மட்டும் இல்லை, இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கேமிங் வித் தேவா இருக்கார்ல, ஸோ அவரும் கூட விளையாடிருக்காரு. அண்ட் இன்னொருத்தர் யாருன்னு தெரியல, அது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி ப்ரோ தான் கூப்பிட்டாருன்னு நினைக்கிறேன். ஸோ அது யாருன்னு தெரியல, ஓகேவா? ஸோ ஓகே கைஸ், ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிட்டு அவங்களையும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஓகே, நம்மக்கிட்ட MP40 கிடச்சிருச்சு. ஸோ எதனால் நான் இப்போ பொழிலன் ப்ரோவே நோக்கி ஓடிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, தமிழில் பார்க்கறச்சவே தெரிஞ்சிருக்கும்ல, இணைந்த கைகள் அருன் பாண்டியன் ராம்கி அப்படின்னு போட்டிருப்பேன். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான் அருன் பாண்டியன், நான் தான் ராம்கி, ஓகேவா? ஸோ அவர் முன்னாடி ஓடிட்டுருக்காரு. சரி, அவர் கன் இல்லையேன்ட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கப் தரலாம் அப்படின்ட்டு ஓடிட்டுருக்கேன். கன் எடுக்கிற வரைக்கும், கன் எடுத்துட்டாருன்னா நம்ம ஒன்றும் பேக்கப்லாம் தர வேண்டியதில்லை. அவருக்கு எனிமிஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 பேக்கப் இருந்தாலும் அவர் அடித்து தள்ளுவாருன்னு நம்பிக்கை இருக்குது. ப்ரோ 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 கட்டானா, ஐயோ ப்ரோ கொஞ்சம் கட்டானா கீழே போட்டு போயேன் ப்ரோ, எனக்கு ஏதாவது ஒரு நூவு ஏதாவது கிடச்சதுன்னா அப்படியே கட்டானா வச்சு கொன்னாக்கா இந்த அலாக்க வாங்கிட்டோம். சரி ஓகே, அங்கேருந்து ஒரு சின்ன கட்டு ப்ரோ. அப்புறமா என்கிட்ட கட்டானா தந்துட்டாரு. சண்டை போட்டு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்துட்டோம். அவ்வளோதான். ஒரு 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 செகண்டோ இல்லை ஒரு நிமிஷமோ கட் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, நானும் வந்து பார்த்தீங்கன்னா நான் எதனால் ப்ரோவே கூடயே போயிட்டுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரோ கூடயே போனோம்னு வைங்களேன். ஸோ நம்ம 2 பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல பொறிச்சு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்போர்ட் இருக்கும். எனிமிஸு எவனா ஒருத்தன் தனியாக மாட்டினாலும் 2 பேரும் சேர்ந்து அடிக்க முடியும், ஓகேவா? அதனால தான். ஸோ நீங்களும் ஸ்குவாடில் போனாக்கா 2 பேருமா போங்க, ஓகேவா? ஸோ அப்படி ஸ்குவாடாக போனாக்கா 4 பேரும் போனீங்கன்னா இன்னும் பவராக இருக்கும். பட் ஆனால் 2 பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே, பட் 4 பேர் போகிறது இன்னும் பவர், ஓகேவா? ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் 4 பேரும் குரூப் போட்டாச்சு, ஓகேவா? ஸோ இப்போ 4 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா செட் ஆகிட்டோம். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் சொல்கிறேன். என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ போன வீடியோக்கு எதுவும் கமெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தேன்ல, ஸோ போன வீடியோக்கா தெரில அது எந்த வீடியோக்குன்ட்டு. ஸோ பட் ஆனால் ப்ரோ சசி ப்ரோ, நான் இப்பயும் சொல்கிறது என்னதுன்னா, நீங்கள் என்ன நூபுன்னு சொன்னீங்க, பரவாயில்ல விட்டுறேன். ஏன்னா நான் நூபுன்னு எனக்கே தெரியும், எல்லாருக்கும் தெரியும், ஓகேவா? பட் ஆனால் நீங்கள் என் சப்ஸ்கிரைபர்ஸை சொல்லவே தான் ப்ரோ நான் உங்களுக்கு பற்றி வீடியோ போட வேண்டியது இருந்துச்சு. அப்படி இல்லாட்டி நான் உங்களை பற்றி போகிறதுக்கான காரணங்கள் எதுவுமே கிடையாது. நீங்கள் யாருன்னு எனக்கு அதுக்கு முன்னாடி தெரியவும் தெரியாது, ஓகேவா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என் சப்ஸ்கிரைபர்ஸை பற்றி என் சப்ஸ்கிரைபர்ஸை நூபு அப்படின்னு சொன்னதுனால மட்டும்தான் நான் உங்களுக்கு வீடியோ போட்டேனே தவிர நான் வேறு எதுக்காகவும் போடலை, ஓகே? ஸோ இப்போ எதை தள்ளி போகிறது? Okay, med kit. So மெடிக்கிட்டை தியாகம் பண்ணிவிட்டு எனக்கு SMG தான் வேணும்ன்ட்டு எடுத்துட்டேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கிட்டுன்றது நம்ம ஃப்ரெண்ட்ஸு எவனா அலாக் நம்ம பொயிலம் ப்ரோவே அலாக் வச்சுருக்காரு, அவரை போட சொன்னாக்கா போடுவார். பட் ஆனால் நம்மக்கிட்ட SMG கம்மியாக இருந்துச்சுன்னா ஷார்ட் ரேஞ்சில் வரைச்சி நம்ம அடி வாங்க வேண்டியது வரும்ல, அதனால தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா SMG எடுத்துக்கிட்டேன். ஸோ ஓகே, அண்டு ப்ரோ, நீங்கள் என்ன நூபுன்னீங்கள, நான் ஒத்துக்கிறேன், நான் நூபு தான். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைலாக் இன்னைக்கு தான் கண்டுபிடிச்சேன். ஆக்சுவலி இது வந்து பார்த்தீங்கன்னா வேறு சேனலில் சொல்லணும் தான், ஓகேவா? ஸோ எல்லா சேனல்லையும் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இதை என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, every pro is once a noob, ஓகேவா? என்னதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இதோடைய மீனிங், எல்லா ப்ரோ பிளேயருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நூப்லேருந்து தான் ப்ரோ ஆகி ஆகணும் அப்படின்ற ஒரு வார்த்தை. இது கரெக்ட் தானே கைஸ்? ஸோ நான் இப்பயும் சொல்கிறது ப்ரோ என்னதுன்னா, நீங்கள் என் சப்ஸ்கிரைபர்ஸை பற்றி பேசலைன்னா நான் ஏன் உங்களை பற்றி வீடியோ போடணும்? நான் பாட்டுக்கு என் கண்டென்ட்டு கேம் ப்ளே இல்லாட்டி அப்டேட்ஸ் ஏதாவது ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஸோ நீங்கள் என் சப்ஸ்கிரைபர்ஸை பற்றி லைட்டாக பேசவே தான் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வேறு இதை பற்றி போட வச்சுவேன், ஓகேவா? ஸோ என்னது இதை எதுக்காக கைஸ் யூஸ் பண்ணுவாங்க? இந்த ஸ்ப்ரே இருக்குல்ல, ஸோ இந்த ஸ்ப்ரேவை எதுக்காக யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு சத்தியமாக அது எதுக்காக யூஸ் பண்ணுவாங்கன்னே தெரியாது. பட் ஆனால் அங்கங்கே ஏதோ செவுத்துல கிறுக்கி வச்சுருப்பானுங்க. சரி ஓகே, அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கட்டு, அங்கேருந்து அப்படியே இப்போ எங்கே இருந்தோம்? ஸோ அந்த மாஸ் எலக்ட்ரிக்ஸ்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பீம் சக்தி ஸ்ட்ரீப்புக்கு வந்துட்டோம், அவ்வளோதான். ஸோ ஸ்ட்ரைட்டாக ஓடி வரல, அந்த மலை மேலெலாம் ஏறிட்டு அப்புறம் தான் ஓடி வந்தோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த லெவல் 3 பேக்கை வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோவுடைய ஏர்ட்ராப்பில் வந்தது. ஸோ ப்ரோவோட ஏர்ட்ராப்லேருந்து நான் சுட்டுட்டேன். சரி ஓகே ப்ரோ வாங்க ப்ரோ, நான் ஏர்ட்ராப் போகிறேன், அதுலேருந்து எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி நான் போட்டிருக்கேன். ஸோ அதில் ப்ரோ எடுத்துப்பார். ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா அன்லக்கிலி அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதில் தேர்ட் லெவல் பேக்கே இருக்காது. அதுதான் அங்கே ஒரு funny moment in the world அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ இதோட ஃபன்னி மூமெண்ட்லாம் நடந்திருக்கு. அந்த WTF மூமெண்ட்லாம் நம்ம சேனலில் ஏன் போடல அப்படின்னு சில பேர் கேட்குறீங்க. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் கூடிய சீக்கிரம் போகிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா WTF மூமெண்ட்டுன்றது வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்காது, ஓகேவா? ஓகே, யாரா விழுது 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 எல்லாம் நகர்ந்து போங்கடா, எவன் தலைமையிலேயாவது விழுந்துட போகுது. ஓகே, விழுந்த உடனே ஓட்டார் ப்ரோ, அதனால தான் பெரிய தப்பாயிடுச்சு. ஆக்சுவலி பேக் கிடச்சிதா என்ன ப்ரோ, ஒன்றுமே எனக்கு தெரியல வருதுல. சரி ஓகே பரவாயில்ல. அண்டு சசி ப்ரோ, உங்களுடைய ஐடி இருந்ததுன்னா கொடுங்க, நானும் உங்கள் கூடயும் ப்ளே பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன். பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் நூபுன்னு சொல்லாதீங்க ப்ரோ, யாரையுமே சரி. என்ன சொல்கிறீங்க பரவாயில்ல, நான் விட்டு போயிடுவேன். ஏன்னா பிரகாஷ் ப்ரோ வந்து பார்த்தீங்கன்னா பொயிலும் ப்ரோவோட ஃப்ரெண்டு, ஓகேவா? ஸோ ஃப்ரெண்டுக்கு ஃப்ரெண்டு எனக்கு ஃப்ரெண்டு, ஓகேவா? ஸோ அது மூலயமா வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிறதையும் நான் எதுவும் கேர் பண்ணிக்க மாட்டேன், ஏன்னா ஃப்ரெண்டு அப்படின்றதுனால விட்டுருவேன். பட் ஆனால் என்னை தவிர வேறு யாரையாவது போயிட்டு யாரையும் வந்து பார்த்தீங்கன்னா நூபுன்னு ஹர்ட் பண்ணாதீங்க, ஓகேவா? அவங்க இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்கள போயிட்டு நூபுன்னு சொல்கிறச்சு அவங்களுக்கு ஹர்ட் ஆகும்ல. நான் கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த வீடியோக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நூபுன்னு சொல்லி ஒரு கமெண்ட் வரும் பாருங்கள். ஸோ இது நடக்குதா நடக்கலையான்றதை மட்டும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், ஓகேவா? ஸோ இதில் வந்து இதுலேயும் தேர்ட் லெவல் பேக்கு எக்ஸ்சேஞ்ச் பண்ண முடியுமாங்க கைஸ்? ஸோ நானே இப்போ தான் பார்க்குறேன் அதை. சரி ஓகே, கிரனைட் எடுத்துக்கலாம், ஏன்னா கிளைமேக்ஸில் யூஸ் ஆனாலும் யூஸ் ஆகும்ல கிரனைட்டு. ஸோ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா 7 பேர் இருக்கானுங்க. ஸோ நம்மளே 4 பேர் இருக்கோம். ஸோ நான் இப்போ என்ன கெஸ் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா 3 பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்குவாட்லேருந்து வந்திருப்பானுங்க அப்படின்னு தான் என்னுடைய கெஸ்ஸு. அப்பா, இந்த எக்ஸாமேட்டை யூஸ் பண்ணியே ரொம்ப நாள் ஆகுது கைஸ் உண்மையிலேயே. பட் ஆனால் உண்மையிலேயே சீரியஸாக சொல்ல போனாக்க எக்ஸாமேட் உண்மையிலேயே செம்ம கன்று, வெறித்தனமான கன்று. நீங்கள் வேணால் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஷ் ஸ்குவாடில் இந்த எக்ஸமைட் கன்று அப்படி இல்லாட்டி வேறு என்ன கன்று யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா லாங் ரேஞ்சுக்கு சொல்கிறேன். ஸோ எக்ஸமைட்டு அப்படி இல்லாட்டி இப்போ புதுசாக வந்திருக்க அந்த ஹுட் பேக்கர் அப்படின்ற ஒரு கன்று வந்துருக்கு பார்த்தீங்களா, அதை மட்டும் சாரி கை, ஸோ சேர் கீழே வந்துச்சா. ஸோ அதை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லாங் ரேஞ்சுக்கு யூஸ் பண்ணி பாருங்களேன், உண்மையிலே வெறித்தனமாக இருக்கும் அந்த ஹுட் பேக்கர் கன்று. ஸோ உண்மையிலே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேவா? சரி ஓகே, நம்ம இங்கே பெயிண்ட் பண்ணி விட்றோம். எனக்கு அந்த பெயிண்டிங் எதுக்குன்னே தெரியாது, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பெயிண்டிங் பிடிக்கும் அப்படின்றதுனால அந்த இடத்துல ஒரு பெயிண்ட்டை போட்டு விட்டேன். அது எதுக்கு அப்படின்னு யாருக்கா தெரிஞ்சாக்கா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? ஏன்னா எனக்கு உண்மையிலே சொல்ல போனாக்கா இதுக்கும் ஏதாவது ஒரு குறை கண்டுபிடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ப்ரோ நான் உங்கள் ஃப்ரெண்டுன்னு நான் சொல்லியிருக்கேன், பட் ஆனால் நீங்கள் அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறது எனக்கு தெரியும். நான் கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த பெயிண்டிங் கூட என்னது அப்படின்றது தெரியலையடா உனக்கு அப்படின்ற மாதிரி யாராவது கமெண்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்கலாம். ஓகே, நானும் இங்கே எங்கன்னா இருப்பானுங்கன்ட்டு ஹைடு எடுக்கிறேன். பட் ஆக்சுவலி வந்து சொல்ல போனாக்கா அவனுங்க கீழே தான் வருவானுங்க. நீங்கள் கிளைமேக்ஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும் எங்கேருந்து வருவானுங்க அப்படின்றது. ஸோ ஓகே, நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் பதுங்கியாச்சு. ஸோ இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோ பாயணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு போயிடுவாரா. சரி, நம்மளும் அவர் கூடயே சப்போர்ட் கொடுக்க வேண்டியதுதான் அப்படின்ட்டு நம்மளும் பாயறதுக்கு ரெடி ஆகிடுவோம். சரி ஓகே, எங்கே ப்ரோ? என்னடா மூணு பேரும் உள்ளே போயிருக்காங்க. ஸோ மூணு பேரும் உள்ளே போயிட்டு ஏதோ திட்டம் போட்டு வரானுங்க, என்ன கொல்லணுட்டா? இல்லை ப்ரோ, அது மாதிரிலாம் பண்ணாது. ஸோ ப்ரோ வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே ஒரு நல்ல பர்சன், அருமை அப்படின்ற மாதிரி. ஸோ ஓகே, போயிடலாம் ப்ரோ. இங்கே எதுக்கும் ஐடி எடுத்திருக்காரு, ஒரு வேளை இனிமையை பார்த்துட்டாரோ அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா மேலே எப்போ ஓடலாம் அப்படின்ற மாதிரி கெஸ் பண்ணியிருக்காரு பொழிலன் ப்ரோ. ஓகே, ஸோ நான் ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, சரி ஜீரோ கில் போயாக்கு அவனுங்களாம் ஃப்ரெண்ட் ஆக்கலாமா அப்படின்னு பார்த்தேன். பட் ஆனால் வந்த உடனே நம்ம கேமிங் வித் தேவா தான் அடி வாங்கிட்டு நாக்காவாக இருப்பாருங்களா. ஸோ கிளைமேக்ஸ் செம்மையாக இருக்குங்க கைஸ். ஆனால் உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சு ஸ்டார்டிங்லேருந்து பார்க்கறத விட நீங்கள் கிளைமேக்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். சில படம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும், சாரி ஸ்டார்டிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மொக்கையாக இருக்கும். ஆனால் கிளைமேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம சீரியஸாக சூப்பராக செம்மையாக இருக்கும். அது மாதிரி ஏதாவது யாராவது படம் பார்த்துருக்கீங்களான்னு சொல்லுங்கள். எனக்கு எதுவும் ஞாபகம் இல்லை இப்போதைக்கு படம் பேர்லாம். ஸோ நான் ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா மேலே எவனா இருப்பானோ கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு மேலே ஏறலாம் அப்படின்னு பார்த்தேன். பட் வந்து பார்த்தீங்கன்னா போயிடலாம் ப்ரோ கரெக்டாக மேலே ஏறிட்டார் டக்குன்னு. சரி நம்மளும் பேக்கப் தரது தானே நம்ம வேலை அப்படின்ட்டு நானும் ஏறிட்டேன். இப்போ வந்து கிளைமேக்ஸ் நடக்க போகுது, வெயிட் பண்ணி எல்லோரும் பாருங்கள், ஓகேவா? எடுத்த உடனே நம்ம டீமில் முதல் அடியை வாங்கி நாக் ஆகிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கேமிங் வித் தேவா தான். ஸோ ஓகே, இங்கே பார்த்தீங்களா நம்ம கேமிங் வித் தேவா பார்த்தீங்களா தனியாக ஓடிட்டுருக்காரு. தனியாக ஓடி போய்ட்டு அங்கே ஒரு அடி வாங்கி நாக் ஆவார். ஸோ வெயிட் பண்ணி பாருங்களேன், செம ஃபன்னாக போகும் இந்த கிளைமேக்ஸு. ஓகே, கேமிங் வித் தேவா தனியாக ஓடுறாரு பார்த்தீங்களா ஜோனை நோக்கி. ஸோ ஜோனை நோக்கி ஓடுறச்சவ எவனோ ஒருத்தன் மண்டையில் அடிச்சிட்டானுங்க. ஸோ பெரிய பிளேயர்ஸ் தான் கண்டிப்பாக நான் முடிவு பண்ணிட்டேன், அவனுங்க வந்து பார்த்தீங்கன்னா பிளேயர்ஸ் தான் அப்படின்ட்டு. சரி ஓகே, எவனா ஒத்தனையாக நாக் பண்ணுவோமே ஒரு நல்ல கண்டென்ட்டுக்கு அப்படின்ட்டு. ஓகே, இங்கே ஒரு பலியாடு மாட்டுச்சு மாட்டுச்சு மாட்டுச்சு, போகிற போகிற. ஓகே, கண்டிப்பாக ஒரு நாக் ஆகிடுச்சு. ஸோ இன்னும் ஒரு கில்லு நான் ஆக்சுவலி பண்ணணும்னு பார்த்தேன். பட் ஆனால் அதுக்குள்ளே நம்ம டீம்மேட். ஸோ ஓகே, பொழி ப்ரோ அடி வாங்குறீங்க அடி வாங்குறீங்க. ஓகே, பொழிலம் ப்ரோ நாக் பண்ணிட்டேன். ஏன்டா பொழிலம் ப்ரோவை நாக் பண்ணான்ட்டு அவனை அடிக்கலாம்னு பார்த்தா நடுவில் நம்ம தேவ் வந்து அடித்து முடிச்சிட்டாரு. ஓகே கைஸ், ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிட்டு அவங்களே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஸோ வீடியோ பார்த்த அனைவருக்கும் மிகப்பெரிய நன்றி நன்றி நன்றி. Thanks for வாட்சிங். ஸோ நாளை காலையில் என்ன சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then bye guys.